பாருங்க, இவர் ஒரு கள்ள உபதேசக்காரர். இவர் என்ன சொல்றாருன்னு கொஞ்சம் கவனமா பாருங்க.
Hi, praise Lord. இன்னைக்கு ஒரு காரியத்தை சத்தியத்தை சத்தியமா சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னன்னா, இயேசு ஏற்றுக்கொண்ட யாருக்குமே மரணம் அப்படின்றது கிடையவே கிடையாது. என்ன மரணமா, இது கள்ள உபதேசமாச்சே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா இது கள்ள உபதேசம் இல்ல, இது இயேசு சொன்ன உபதேசம். பைபிள்ல இருக்கு, இயேசு சொன்னாரு, என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான், உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிறவன் எவனும் மரியாமலும் இருப்பான். அப்பனா இயேசு ஏத்துக்கிட்ட உனக்கும் எனக்கும் <laughs> மரணம் கிடையாது. God bless you.
பாருங்க, இயேசு மூலம் உங்களை வாழ்த்துக்கிறேன்.
Take care.
இந்த நாள் உங்களோட ஒரு காரியத்தை ஷேர் பண்ண வரேன். மத்தேயு 24ஆம் வசனத்துல, 4ஆம் வசனம் பாருங்க, 24ல இயேசு அவர்களை பிரதேசமாக ஒருவனும் உங்களை வஞ்சிக்காதபடி எச்சரிக்கையா இருங்கள். நான் அதை சொல்றேன், ஒருவனும் வஞ்சிக்காதபடி எச்சரிக்கையா இருங்க. அவர் சொல்றாரு, மரணம் இல்லாத ஒரு வாழ்க்கையா இயேசு ஏற்றுக்கொண்டோம்னா மரணமே இருக்காதான். அவரு மரித்தாலும் நான் பிழைத்திருக்கேன்னு சொன்னது உண்மைதான், வசனம் உண்மைதான், அவர் வசனம் உண்மையான உயிர் உள்ளதுதான், மாறாதுதான். ஆனா மண்ணான மனுஷன் மண்ணுக்கு திரும்புவான்னு பைபிள் சொல்லுது. மண்ணான மனுஷன் மண்ணுக்கு திரும்பி ஆகணும். ஒரு மனுஷன் ஜனிப்பித்தாருன்னா இந்த மண்ணுக்குள்ள ஒரு மனுஷன் போயாகணும். அப்படிங்கும்போது நீங்க சொல்ற எத்தனை பரிசுத்தவான்கள், எத்தனை தேவனுக்காக தன் ஜீவனை கொடுத்தவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனா ஏன் இன்னும் அவங்க உயிரோடு இல்லை? ஏன் இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுப்பினா லாசரும் உயிரோடு இருக்கலாமே, சாவாமே அவர் பார்த்துருக்கலாமே. இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுப்பியிருக்காரு அந்த லாசரை. ஆனா அந்த லாசர் மரிச்சு போனார்ல. அப்ப மரணங்கிறது யாருனாலும் மாற்ற முடியாது. இவங்க ஜனங்களை தான் பக்கமா கொண்டு வரக்கு என்ன வழியோ அதை பண்றா. மரணம் இல்லாத வாழ்க்கையை எல்லாரும் விரும்புறாங்க. எல்லாரும் சாகக்கூடாது, நல்லா வாழ ஆசைப்படுற தப்பு இல்லை. ஆனா நீ இயேசு ஏற்றுக்கொண்டா மரணம் இல்லைங்கிற சொல்ற தவறான சத்தியம், அது தவறான உபதேசம். இதை பார்த்து எத்தனை பேர் ஏமாந்து போவாங்க. ஆபிரகாம் சார்லஸ் தேவ மனுஷன், நல்ல ஊழியக்காரர் தான். ஆனா அவர் சாகாமியை குறித்து பிரசங்கம் பண்ணினாரு. கொஞ்ச நாள்ல சிறிது வயதுலயே அவர் ஹார்ட் அட்டாக்ல இறந்து போனார். சொல்றவங்களுக்கு புரியுதுங்களா? அப்ப நம்மளோட வாழ்க்கையில பொய்யா விஷயங்களை மற்றவங்களை பரப்பக்கூடாதுங்க. சத்தியமா சொல்றேன்னு சொல்லிட்டு இது ஒருவன் வஞ்சிக்க கூடாது. ஒருவனை நீங்க வஞ்சிக்கப்பட்டுறாதீங்க தயவுசெய்து சொல்ற. மரணம் இல்லாத யாரா இருக்கானா ஒருவனும் இல்லை. எல்லாத்துக்கும் நான் 100லயும் சாவு, 6லயும் சாவு, எல்லாத்துக்கும் சாவு உண்டாகுது. இயேசுவை ஏற்றுக்கொண்டவனுக்கு சாவு இருக்கு, இயேசுவை ஏற்றுக்கொண்டாலும் சாவு இருக்குது. சாவுங்கிறது தேவன் இந்த பூமியில கொடுத்த நியாயப்பிரமாணம். மண்ணானது மண்ணுக்கு திரும்பியே ஆகணும். அப்படிங்கும்போது மரணங்கிறது எப்படி மரணத்தை ஏமாற்ற முடியும்? தேவனே ஒரு நியாயத்தை நியமிச்சிருக்காரு. இந்த மனுஷனை உண்டாக்குனதுக்கு தேவன் வருத்தப்பட்டிருக்காரு. தெரியுமா உங்களுக்கு? இவன் இந்த சகோதரர் பேசுறது எவ்வளவு ஒரு பொய், அது பொய்க்கு பிதா மாதிரி பேசுறாரு. ஒரு வஞ்சிக்கிற ஆவியை சொல்லுவேன். ஏன்னா மரணம் இல்லாத வாழ்க்கையை யாராவது பேச முடியுமா? கர்த்தரோட பிள்ளை தேவ பிள்ளைன்னு சொல்லுகிற எத்தனை தேவ பிள்ளைகள் மரிச்சு போயிருக்காங்க. கொரோனாவில் கொத்து கொத்தா மரிச்சாங்களே, எப்பெல்லாம் எங்க போனீங்க நீங்க? கொரோனாவில் ஒளிஞ்சு அப்போ கொரோனாவில் தைரியமா வந்து நீங்க இந்த பிரசந்த வா சொல்லிக்கலாமே, அடி வெளுத்திருப்பாங்க உங்களைய. ஏன் கொரோனாவில் வந்து சொல்லிக்கலாம்ல, இயேசு ஏற்றுக்கொண்டுட்டா நீங்க வந்து மரணம் இல்லாத வாழ்க்கையை நீங்க நார்மலா வாழ்ந்துருக்கலாம்ல, ஏன் நீ கொரோனாவில் காணோம், நீங்க உங்க சத்தத்தை காணோம்? ஏன்னா கொரோனாவால செத்துட்டு கிடந்தாங்க, அப்போ அவங்க தப்பு பேச முடியல. என்ன காரணம்னா மரணம் இல்லாத வாழ்க்கை யாருக்குமே இல்லை. நான் பேசுறேன், எனக்கு மரணம் இருக்குது, நீங்க பேசுறீங்க, உங்களுக்கு மரணம் இருக்குது. சகோதரனே, நீங்க ஏமாந்து நீங்க வஞ்சிக்கப்பட்ட ஆவியில மாட்டிக்கிட்டு மற்றவங்களையும் தவறான உபதேசத்தை கொண்டு போகாதீங்க. தயவுசெய்து சொல்றேன், இது உங்க குடும்பத்துக்கு சாபம் வந்துடும். இது தவறான உபதேச சகோதரனே. நீங்க மற்றவங்களை, நீங்க ஒரு குருடன் இன்னொரு குருடனை வழிகாட்ட முடியாது. தவறான உபதேசத்தை பரப்பாதீங்க. தவறான சொல்ல சத்தியமா சொல்லுங்க. மரணம் இல்லாத ஒரு வாழ்க்கை இருக்கா? உண்மையா இருக்குதா? பைபிள்ல ஏனோக்கு எத்தனை வருஷம் வாழ்ந்தாரு, அவருக்கு மரணம் இல்லையா? மெத்தூசலா எத்தனை வருஷம் வாழ்ந்தாரு, அவருக்கு மரணம் இல்லையா? அத்தனை வருஷம், 790 வருஷம், 960 வருஷம் வாழ்ந்தாலும் மரணம் இல்லாத வாழ்க்கை இருக்கா? இருக்கா சொல்லுங்க பார்க்கலாம். யாரா இருக்குக்கா? ஒரு நாள்ல நித்தியத்துல ஒரு நாள் போகும்போது ஆண்டவர் நமக்கு மரணம் இல்லாத ஒரு வாழ்க்கையை கர்த்தர் கொடுக்குறாரு. அது எல்லாருக்கும் உண்டு. ஆனா இந்த பூமியில மரணங்கிறது நிச்சயமா இருந்தே ஆகுது. அந்த மரணத்தை ஒருவனை மாற்ற முடியாது. தெரிஞ்சுக்கங்க. இந்த வஞ்சிக்க சகோதரர்கிட்ட யாரும் ஏமாந்துடாதீங்க. தவறான உபதேசம், தவறான எச்சரிப்பின் இது நான் சொல்றேன். நான் கேட்குற நேரத்தில் நீங்க எங்க இருக்கீங்கன்னு தெரியாது. இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு சொல்றேன், இந்த சகோதரனுடைய வீடியோவை பார்த்து ஏமாந்து போயிடாதீங்க. கடைசி நாட்கள் ஏனில் வஞ்சிக்கிற ஆவி வருவாங்க, வஞ்சிக்கிறவங்க வருவாங்க பைபிள் சொல்லுது. ஏங்க வஞ்சிக்கிற ஆவிங்க இது? சாதாரண உலகத்துல யாரா கேட்டு பாருங்க, மரணம் இல்லாத வாழ்க்கை இருக்கான்னு கேட்டு பாருங்க, துப்பிடுவா மூஞ்சில, எங்கடா மரணம் இல்லாத வாழ்க்கைன்னு. எத்தனையோ பரிசுத்தவான்கள், ஒருத்தர் ரெண்டு பேர்ல நூற்றுக்கணக்கான பரிசுத்தவான்கள் இயேசு இயேசுன்னு இயேசுக்கா வாழ்ந்து நின்னவங்க எத்தனையோ இயேசுக்கா மறிச்சிருக்காங்க, ஜீவனை கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் தானா மறிச்சு போயிருக்காங்க. மரணம் இல்லாத காரியமே இல்லை. சரிங்களா? ஒரு பாஸ்டர், எனக்கு தெரிஞ்ச ஒரு பாஸ்டர், நல்லா இருந்தார் பாஸ்டர். திடீர்னு வேத மாஸ்டர் இருந்தார், அப்படியே உயிர் போயிடுச்சு. அப்போ மரணம் இல்லை, அவர் இயேசு ஏற்றுக்கொண்டார் இல்லையா? இயேசு ஏற்றுக்கொண்டார், ஏன் அவருக்கு மரணம் வந்துச்சு? பொய்யா உபதேசத்தை பரப்பாதீங்க, பொய்யான உபதேசத்தை சொல்லாதீங்க, அது உங்களுக்கு சாபங்க. நீங்க கள்ள ஆவியில் இருக்கிறீங்க. நான் சொல்லுவேன், அதான் சொல்லுவேன், சத்தியமா சொல்லுங்க, பொய்யா காரியங்களை சொல்லாதீங்க. இது அநேகருக்கு உங்களுக்கு சாபமாயிரும், உங்க பிள்ளைகளுக்கு சாபமா. தயவுசெய்து சொல்லுகிறேன், இது பொய்யான ஒரு காரியம், கள்ள உபதேசம். நீங்க தேவ பிள்ளைகளுக்கு சொல்லுகிறேன், இதை பார்த்து யார் ஏமாந்து போகிறதுக்கு மரணங்கிறது எல்லாருக்கும் வரும். மரணம் இல்லாத வாழ்க்கையே இல்லவே இல்லை. மறிச்சா அவன் தேவன் வசனம் சொல்றது மரித்தாலும் பிழைப்பா, மரித்தாலும் பிழைப்பான்னு என்ன சொல்றாருங்க? இந்த கோதுமையானது மண்ணில் மடியணும். நீ மச்சியமா மண்ணுன்னா மண்ணுக்குள்ள ஒரு மனுஷன் போயாகணும். ஒரு நாள்ல இயேசு கிறிஸ்து வரும்போது இதே மேகத்தின் மேல நம்ம போக போறோம், அது உண்மைதான். ஆனா மரணம் இல்லாத வாழ்க்கைங்கிறது ஒண்ணுமே இல்லவே இல்லை. இது பாருங்க, அவர் சொல்றாங்க, ஏனெனில் ஒருவன் வஞ்சிக்கூடாது, வஞ்சிக்கிறாத அவரு. இந்த வஞ்சிக்க சத்தத்தை கேட்டு யாரும் ஏமாந்துடாதீங்க, கேர்ஃபுல்லா இருங்க.
ஊத்திக்கினே படுத்துக்கவா, படுத்துக்கினே ஊத்திக்கவா, காத்தடிக்குது காத்தடிக்குது, சிக்கு சிக்கு. புரியுதா நான் சொல்றது? நீ ஊத்திக்கிட்டு படுத்தாலும் படுத்துக்கிட்டு ஊத்தினா அவர் மேல நிக்கிறாரு.